மாவீரன், நடைப்பயண நாயகன் annamalai அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். மற்றும் இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு பிரம்மாண்டமாக செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய செல்வி அவர்கள், அவருக்கு உற்ற துணையாக இருந்து இதை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆடிட்டர் சுந்தர்ராமன் அவர்கள், என்னுடைய நண்பர் துக்ளக் ரமேஷ் அவர்கள், மற்றும் இங்கு வந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும், நிறைய விஐபிஸ்லாம் வந்திருக்கீங்க, ஆடிட்டர் சேகர் சார் வந்திருக்கிறார், இன்னும் பல பேர் வந்திருக்காங்க. ஸோ ஒவ்வொருவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு தலைப்பு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நாம் ஏன் மோடிக்கு வாக்களிக்க வேண்டும்? ரொம்ப ஒரு நல்ல தலைப்பு, நாம் ஏன் மோடிக்கு வாக்களிக்க வேண்டும். இதுல ஃபர்ஸ்ட் எதுக்காக அப்படின்னா, மோடி பதவியேற்ற 2014வது வருஷத்துக்கு அப்புறத்துல இருந்து அன்னைக்குலேருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்தியாவில் ஒரு சீரியல் பாம்பிளாஸ்ட் நடந்தது கிடையாது. ஒரு தொடர் குண்டுவெடிப்பு இந்த இந்தியாவில் ஏற்பட்டது கிடையாது. இந்தியாவை அத்தனை பாதுகாப்பாக பத்திரமாக மோடி அவர்கள் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார். அந்த ஒரு காரணத்துக்காகவே நாம் காலாகாலத்துக்கும் அவருக்கு வாக்களிக்க வேண்டும். இத்தனைக்கும் மோடி பதவி ஏற்கிறதுக்கு ஓராண்டுக்கு முன்பாக 2013 ஹைதராபாத்ல ரெண்டு இடத்துல அடுத்தடுத்து சீரியல் பாம்பிளாஸ்ட் 18 பேர் இறந்து போகிறார்கள். 1993 மும்பையில சீரியல் பாம்பிளாஸ்ட் உங்களுக்கே தெரியும், 12 இடத்துல 257 பேர் பரிதாபமாக செத்து போனார்கள். 1998 நம்ம தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர்ல 12 இடத்துல சீரியல் பாம்பிளாஸ்ட் 58 பேர் மரணம் அடைந்தார்கள். ஆனால் மோடி என்கிற ஒரு மாமனிதர் 2014 மேல வந்தார். அதற்கு பிறகு இன்றைக்கு வரைக்கும் ஒரு சீரியல் பாம்பிளாஸ்ட் கிடையாது. இது மோடியோட சாதனை, ஒரு மிகப்பெரிய சாதனை. கொரோனா பெருந்தொற்று உலகத்தையே ஆட்டி படைத்தது. இதுல பெரிய பெரிய அறிவுஜீவிகள், ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி, அவங்க இவங்க, அண்டார்டிகா, எங்கெங்க இருக்கிற விஞ்ஞானிகள் எல்லாம் இதை இந்தியா தாங்காது, இதே சீரியல போயிட்டு இருந்தா இப்படி ஒரு இந்த ப்ரோக்ரசிவ் ரேட்டிங்ல பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 60 லட்சம் பேர் இறந்து விடுவார்கள், ஒன்றும் செய்ய முடியாது, என்னென்ன நெகட்டிவா பஜனை பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணினாங்க. ஆனால் இதை மோடி எப்படி ஹேண்டில் பண்ணார்ங்கிறத பாருங்க. உலகத்தின் மிகப்பெரிய தடுப்பூசி திட்டத்தை மோடி தொடங்கி வைக்கிறார். மோடி தொடங்கி வச்சால் முதல் 10 கோடி தடுப்பூசிகளை 85 நாட்கள்ல நம்ம போடுறோம்.
அதற்கு அடுத்த 10 கோடி தடுப்பூசிகளை 45 நாள்ல நெக்ஸ்ட் 45 டேஸ்ல போட்டு முடிக்கிறோம். இப்படியே போட்டு 2021 அக்டோபர் 21ஆம் தேதி 279வது நாளில் 100 கோடி தடுப்பூசிகளை நாம் போட்டு சாதித்தோம். கற்பனையே பண்ண முடியாது இந்த சாதனை. எவ்வளவு பெரிய சாதனை இது. ஆக்சுவலா இதை வந்து நான் கம்பேர் பண்ணி சொன்னா தான் இதனுடைய மகத்துவம் புரியும். அதாவது இந்தியாவில் வந்து டிபியை ஒழிக்கிறதுக்கு 32 ஆண்டுகள் தேவைப்பட்டன. இந்தியாவில் போலியோ சொட்டு மருந்து அத்தனை பேருக்கும் கொடுப்பதற்கு 20 ஆண்டுகள் தேவைப்பட்டன. ஆனால் 100 கோடி தடுப்பூசிகளை செலுத்துவதற்கு மோடிக்கு 9 மாதங்கள் மட்டும் தேவைப்பட்டது. எவ்வளவு பெரிய சாதனைங்க. அதுல இன்னொன்னு, மோடியுடைய பிறந்த நாள் 2021 செப்டம்பர்ல நடக்குது. மோடியோட பிறந்த நாள் அன்னைக்கு மோடி வந்து அத்தனை பேருக்கு தடுப்பூசி ஸ்பெஷல் டிரைவ் ஒன்று கொடுக்கிறார். ஒரே நாள்ல 2.5 கோடி பேருக்கு தடுப்பூசி போடப்படுகிறது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. திராவிட மாடல்ல தலைவர்களின் பிறந்த நாள்னா ஜெயில இருக்க கிரிமினல்லாம் வெளியில விடுவாங்க. ஆனா மோடி பிறந்த நாள் என்று அத்தனை பேருக்கு தடுப்பூசி போடுகிறார். காங்கிரஸ் காலம் இருந்த வரைக்கும் கோடின்னு சொன்னா அது ஸ்கேமை குறிக்கும். மோடி காலத்தில் தான் கோடி என்று சொன்னால் அது தடுப்பூசிகளின் எண்ணிக்கையை குறித்தது. இப்படி இவ்வளவு பெரிய ஒரு மாபெரும் சாதனை அவர் செய்தார். அதை விட ரொம்ப முக்கியமான ஒரு சாதனை ஒன்று இருக்குங்க. அது என்ன அப்படின்னா, உலகத்தின் மிகப்பெரிய தடுப்பூசி திட்டம். கோடான கோடினா இப்படி அப்படி இல்லை, ஆயிரக்கணக்கான கோடி இல்லை, லட்சக்கணக்கான கோடியை அதை கொட்டி இருப்பாங்க. ஏன்னா 140 கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு தேசம். நம்ம வந்து மக்கள் தொகையில சீனாவை சர்பாஸ் பண்ணிட்டோம். அப்படிப்பட்ட ஒரு தேசத்தை காப்பாற்றணும்னா எத்தனை லட்சம் கோடியை கொட்டியிருப்போம், எவ்வளவு செஞ்சிருப்போம். இதுல அலுப்பே இல்லாம லேச கடைக்கன் காட்டி இருந்தாலே எத்தனை ஆயிரம் கோடியை சுருட்டி இருக்க முடியும். ஆனால் ஒரு நயா பைசா லஞ்ச ஊழல் நடக்கல. இது என்ன ஆச்சரியம்னா, இந்த தடுப்பூசி திட்டத்தில் ஒரு ஊழல் நடந்ததாக முறைகேடு நடந்ததாக இதுவரைக்கும் எந்த எதிர்கட்சிகளும் சொன்னதில்லை. ராகுல் காந்தி எங்கடா சாக்குன்னு தேடிட்டு இருக்காரு, அவர் கண்ணிலேயே படல. இது எவ்வளவு பெரிய ஆச்சரியம். இந்தியா மாதிரியான ஒரு மூன்றாம் உலக நாட்டை ஊழலே இல்லாமல் நடத்த முடியும் என்பதை மோடி அவர்கள் தொடர்ந்து நிரூபித்து வந்திருக்கிறாரே, இதற்காகவே நம் தலைமுறை தலைமுறைக்கும் மோடிக்கு வாக்களிக்கிறார். இதுவரைக்கும் இந்தியாவில் இது பழக்கம் இல்லாத ஒரு விஷயம். நேரு காலத்திலிருந்து ஊழலே இல்லாத நிர்வாகத்தை இந்தியாவில் தர முடியும் என்பதை எனக்கு தெரிய முதலில் நிரூபித்தவர் மோடி அவர்கள். மோடி அவர்கள் மட்டும்தான், வேற யாரும் கிடையாது.
அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய சாதனை. இதே நேரத்தில் இந்த கொரோனா விஷயத்தை காங்கிரஸ் எப்படி ஹேண்டில் பண்ணாங்கிறத பாருங்க. அதாவது காங்கிரஸ் அந்த என்ன பண்ணாங்க அப்படின்னாக்க, கொரோனா உற்பத்தி நடக்கிறது இந்திய விஞ்ஞானிகளால ஹைதராபாத்ல இருக்கக்கூடிய பாரத் பயோடெக்ல உருவாக்கப்பட்ட அந்த தடுப்பூசியை மட்டும் எதிர்த்து காங்கிரஸ் பிரச்சாரம் பண்ணி கொண்டிருந்தது. இந்த இடத்துல ஒரு நினைவில் கொள்ள வேண்டும் ஒவ்வொருவரும். 2013 மூளை வீக்க நோய், அந்த மூளை வீக்க நோய்க்கான ஒரு தடுப்பூசி பாரத் பயோடெக் தயாரிக்கிறது மூளை வீக்க நோய்க்கு. அதே 2023 அந்த மூளை வீக்க நோய்க்கான அந்த தடுப்பூசியை மன்மோகன் சிங் அரசு சீனாவிடமிருந்து இறக்குமதி செய்தது. நம்மள்ட்டே இருக்கு, இருக்கிறத விட்டுட்டு சைனீஸ் பார்மசூட்டிக்கல் கம்பெனிலேருந்து நம்ம இறக்குமதி செய்யறோம். இங்க அதே போல கொரோனா டயத்துல நம்ம நாட்டில் தயாரிக்கப்பட்ட கொரோனா தடுப்பூசியை எதிர்த்து ராகுல் காந்தி பிரச்சாரம் செய்தார். இது மோடியினுடைய தடுப்பூசி அப்படின்னு அத்தனையும் உடைச்சு, அதே போல கங்கையில பணம் மதக்குது, அது மதக்குது, என்னென்ன முடியுமோ எல்லாம் செஞ்சு பார்த்தாங்க. அத்தனையும் உடைச்சு இது எதுக்கும் மோடி வந்து பதில் சொல்லிட்டு டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டு எதுவுமே செய்யல. அவர் அவர் கடமையை செய்து கொண்டே போய் கொண்டிருந்தார். காலம் பதில் சொல்லும், மக்கள் உணர்வார்கள், எல்லாம் தெரியும், பார்ப்போம், போய்கிட்டே இருந்தார். இன்றைக்கு கொரோனான்னு ஒன்று வந்தது நமக்கு அப்படிங்கறத மறந்து போச்சு. இத்தனை பேர் இங்க உட்கார்ந்துருக்கோம். இதுதாங்க ஒரு மிகப்பெரிய வெற்றி. சர்வதேச அளவில் மோடி சாதித்து இருக்கக்கூடிய சாதனை. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னால கூட ரமேஷ் சொன்னார், இந்த கத்தார் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கத்தார்ல இஸ்ரேலுக்காக உளவு பார்த்தாங்கிற ஒரு சார்ஜில் இந்தியாவினுடைய கடற்படையில பணியாற்றிய ஓய்வு பெற்ற 8 கடற்படை அதிகாரிகளை கைது பண்றாங்க, மரண தண்டனை விதிக்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில 2023 டிசம்பர் 1ஆம் தேதி குவைத்தில் வச்சு சிஓபி உச்சி மாநாடு நடக்கிறது. அங்க கத்தார் நாட்டினுடைய அமீரை மோடி சந்திக்கிறார். என்ன பேசினார் என்னன்னு தெரியாது. டிசம்பர் 25ஆம் தேதி அவர்களுடைய மரண தண்டனை சிறை தண்டனையாக மாற்றப்படுகிறது. மரண தண்டனை சிறை தண்டனையாக மாற்றப்படுகிறது. ஃபியூ டேஸ் பேக் அந்த சிறை தண்டனையும் ரத்து செய்யப்பட்டு அவங்க அத்தனை பேரும் பத்திரமா டெல்லிக்கு வந்து சேர்ந்தாங்க. சார் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இங்க ஒரு முன்னாள் அமைச்சர் இன்னும் புழல் ஜெயிலிருந்தே வெளியில வர முடியல. ஆனா மரண தண்டனை பெற்று எங்கேயோ இருக்கக்கூடிய கத்தார்ல இருந்து டெல்லிக்கு கூட்டு கொண்டு வந்து விட்டார் மோடி. எப்படி பாருங்க, இதுதான் திராவிட மாடலுக்கு தேசிய மாடலுக்கு இடையில இருக்க வித்தியாசம். இதெல்லாம் அதாவது மோடி எந்த அளவுக்கு சர்வதேச லெவல்ல இந்தியாவுடைய பெருமையை உயர்த்தி இருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் ஒன்று சொல்லணும்.
அதாவது மெக்சிகோவுடைய அதிபர் 2022 ஆண்டு அவர் வந்து லோபஸ் ஒப்ரடார் அவர் வந்து ஒரு முக்கியமான கருத்தை முன்வைக்கிறார். கடந்த 2-3 வருஷமா கொரோனால நச்சு நங்கி ஒண்ணுமில்லாம போயிட்டோம். கிட்டத்தட்ட பல நாடுகள் வந்து பேங்க்ரப்ட் ஆகக்கூடிய ஸ்டேஜில் இருக்கு. இந்த சூழ்நிலையில ஏதாவது போர் அது இது நடந்தா எந்த நாடு தாக்கு பிடிக்க முடியாது, மொத்த உலகுக்குமே அது கேடு. அதனால அடுத்தது அட்லீஸ்ட் நெக்ஸ்ட் 5 இயர்ஸுக்காவது உலகத்துல எங்கேயும் போர் நடக்கக்கூடாது. இப்படி போர் நடக்கக்கூடாதுங்கிறத கண்காணிக்கிறதுக்காக 3 பேரை கொண்ட ஒரு குளோபல் பீஸ் கமிட்டி ஒன்றை நாம ஃபார்ம் பண்ணுவோம். அது வந்து லோபஸ் ஒப்ரடாருடைய சொந்த கருத்து. அவர் சொல்லுகிறார், 3 பேரை கொண்ட ஒரு கமிட்டியை நம்ம ஃபார்ம் பண்ணலாம். இது 3 பேர்ல சர்வதேச அத்தனை பேருக்கும் பொதுவானவர் அப்படிங்கிற அடிப்படையில் ஐநாவுடைய செக்ரட்டரி ஜெனரல் இருக்கட்டும், அவர் ஒருத்தர், ஒரு மெம்பர். ரெண்டாவதா உலகின் மிகப்பெரிய சமயத்தின் ஒரு மதத்தின் தலைவர் அப்படிங்கிற அடிப்படையில் போப்பாண்டவர் இருக்கட்டும். மூன்றாவதாக உலக நாடுகள் அத்தனை பேராலும் மதிக்கப்படுகிற தலைவர் என்கிற முறையில் மோடி இருக்கட்டும் என்று லோபஸ் ஒப்ரடார் சொல்லுகிறார். ஏன் சார், இந்த மெக்சிகோ பிரசிடென்ட்டுக்கு வேற ஆளே கிடைக்கலையா? எத்தனை தலைவர்கள் உலகத்தில் உண்டு? அமெரிக்கா பிரசிடென்ட் இல்லையா, பிரெஞ்சு பிரசிடென்ட் இல்லையா, எத்தனை பேர்? அத்தனை பேரை விட்டுட்டு அவர் வந்து மோடியின் பெயரை சொல்லுகிறார் என்றால் மோடியுடைய இன்ஃப்ளூயன்ஸ் எப்படி இருக்கும்? கத்தார்லலாம் அதாவது ஒரு முஸ்லீம் நாட்டில் மரண தண்டனை விதிச்சாச்சு அப்படின்னா முதலையினுடைய வயிற்றுக்குள்ள போயாச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் ஜீரணம் தான். ஆனால் அங்க மரண தண்டனை விதிக்கப்பட்டது பாருங்க, அவங்களுக்கு யம தர்மராஜாவும் சித்திரகுப்தனும் எழுதிய அந்த ஓலையவே மாத்தி எழுதி இருக்கிறார் மோடி. இது எவ்வளவு பெரிய தலைமை, எப்படிப்பட்ட ஒரு லீடர்ஷிப். இதை வந்து நீங்க மோடியை எதிர்க்கலாம் பல கோணங்கள்ல, ஆனால் அட்மையர் பண்ண வேண்டிய நேரத்தில், அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய இடத்துல நடுநிலையோட அப்ரிஷியேட் பண்ண வேண்டாமா? இதை கூட இங்க இருக்கிற ஊடகங்கள் கண்டுகொள்ளவில்லை. 2023 ஆஸ்திரேலியா போகிறார் மோடி. சிட்னியில ஒரு மாபெரும் கூட்டம். அப்படி ஒரு கேதரிங்க அதுக்கு முன்னால சிட்னி பார்த்ததில்லை. அங்க மோடிக்கு பக்கத்துல ஆஸ்திரேலியன் பிரைம் மினிஸ்டர் அல்பனீஸ் இருக்கிற ஆண்டனி அல்பனீஸ். அப்போ யாருமே எதிர்பாராத ஒன்னை சொல்லுகிறார், Modi is the boss. Australia வளர்ந்த நாடு, டெவலப்டு நேஷன். அவர் அந்த நாட்டினுடைய பிரதமர், இவர் இந்த நாட்டினுடைய பிரதமர், ஒருவருக்கொருவர் கவுண்டர் பார்ட். ஆனால் ஆஸ்திரேலியன் பிரதமர் மோடியை பார்த்து சொல்லுகிறார், Modi is the boss, Modi எஜமானன் அப்படி. இது எவ்வளவு பெரிய கிரெடிட் தெரியுமா?
இந்தியா ஒரு காலத்தில் எப்படி எல்லாம் சித்தரிக்கப்பட்டது, இந்தியாவுடைய பிம்பம் என்னவாக இருந்தது? இந்தியா ஒரு பிச்சைக்கார தேசம், எதுக்கும் உருப்படாத தேசம். அங்க வந்து ஏழ்மை தான் தாண்டவமாடும், வறுமைக்கு பிறந்தவர்கள், பாம்பாட்டிகளின் தேசம். என்ன என்ன எவ்வளவு மோசமா நெகட்டிவா சொல்ல முடியும் அத்தனையும் சொல்லப்பட்ட ஒரு தேசம். அந்த தேசத்தினுடைய தலைவரை பார்த்து ஒரு வளர்ந்த தேசத்தினுடைய தலைவர் சொல்லுகிறார், மோடி is the pass. அப்படின்னா அதனுடைய பொருள் என்ன தெரியுமா? இந்தியா is the பாஸ்ன்னு அர்த்தம். இந்த கிரெடிட்டை நேரு உள்பட எந்த தலைவராலும் இந்தியாவுக்கு ஏற்படுத்தி தர முடிந்தது இல்லை. மோடி ஒருவர் தான் சாதித்து காட்டினார். இது எவ்வளவு பெரிய விஷயம். 370 அப்ரகேட் பண்றாங்க. சரி, அது எல்லாருக்கும் தெரியும். 370 அப்ரகேட் பண்ணாங்க, ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் ஜம்மு காஷ்மீர்லாம் போச்சு. அது அல்ல, அது சார்ந்த ஒரு இம்ப்ளிகேஷன். அது என்னென்ன ஒரு தலைகீழ் மாற்றத்தை வெளியுறவுத்துறையில் உருவாக்கியது, அது எப்படிப்பட்ட ஒரு பாரடைம் ஷிஃப்டை கொண்டு வந்தது, அதை நீங்க பார்க்கணும். 370 நீக்கப்படுகிறது. நீக்கப்பட்டதன் மூலமா ஒரே நாட்டில் இரண்டு கான்ஸ்டிடியூஷன் இருந்தது முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. அதுக்கு முன்னால இந்தியாவுக்கு ஒரு கான்ஸ்டிடியூஷன், ஜம்மு காஷ்மீருக்கு ஒரு கான்ஸ்டிடியூஷன். இந்தியாவில் ஆல் இந்தியா ரேடியோன்னு சொன்னா ஜம்மு காஷ்மீருக்கு வாய்ஸ் ஆஃப் காஷ்மீர். இந்தியாவில இருக்கிற மாநிலத்துக்கு முதல்வர் என்று சொன்னால் ஜம்மு காஷ்மீரோட பிரீமியர்னு சொல்லணும். சோ ஒரு இந்தியால ஒரு நாட்டில் இரண்டு கான்ஸ்டிடியூஷன் இருந்தது முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. ஜம்மு காஷ்மீர் ஒரு கேரளத்தை போல, தமிழ்நாட்டை போல, தெலுங்கானாவை போல ஒரு மாநிலமாக இந்திய கான்ஸ்டிடியூஷனுக்குள் கொண்டு வரப்பட்டது. அதன் மூலமா என்ன ஒரு பெரிய மேஜர் ஷிப்ட் நடந்தது அப்படின்னா, அது வரைக்கும் இருதரப்பு இஷ்யூவாக இருந்த, பைலேட்ரல் இஷ்யூவாக இருந்த ஜம்மு காஷ்மீர் இஷ்யூ உள்நாட்டு விவகாரமாக மாறியது. சோ உள்நாட்டு விவகாரம் பற்றி நம்ம யார்ட்டையா டிஸ்கஸ் பண்ணா தேவையில்லை, அதை நாமே தீர்த்துப்போம். அப்படின்னா அதனுடைய பொருள் என்ன? இனி எந்த காலமும் பாகிஸ்தானுடன் ஜம்மு காஷ்மீர் இஷ்யூ பற்றி நாம் பேச்சுவார்த்தை நடத்த மாட்டோம். அப்படின்னா காஷ்மீர் பற்றி இனிமேல் எதிர்காலத்தில் பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தை நடத்துவோம் என்று சொன்னால் அது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பற்றியதாக மட்டும் தான் இருக்கும். ஒரு நாளும் இனி ஜம்மு காஷ்மீரை பத்தி பேச மாட்டோம். ஏன்னா ஜம்மு காஷ்மீர் என்னுடைய நாட்டு விஷயம். மதுரையில ஏதாவது பிரச்சனை அப்படின்னா நீங்க மடகாஸ்கரோட பேச்சுவார்த்தை நடத்துவீங்களா? நம்ம தீர்த்துப்போம் நம்ம நாட்டு சட்டத்தின்படி. அதே போல அது ஒரு உள்நாட்டு விவகாரம். வெறும் 370ங்கிறத மட்டும் அப்படி இது பண்ணாங்க. அது கூட எவ்வளவு பிரில்லியண்டா பண்ணாங்க தெரியுமா? ஏன்னா இந்த 370 அப்போ 50ஸ்ல கொண்டு வர்றப்பவே பார்லிமெண்ட்ல பாஸ் பண்ணாம ஒரு பிரசிடென்ஷியல் ஆர்டர் மூலமா கொண்டு வந்தாங்க, எக்ஸிகியூட்டிவ் ஆர்டர் மூலமா. இவர் என்ன பண்ணார் மோடி, ரொம்ப சிம்பிளா பண்ணார். இதுக்காக ரொம்ப அலட்டிக்கல. பிரசிடென்ஷியல் ஆர்டர் மூலம் தானே கொண்டு வந்தீங்க. இப்ப எங்க பிரசிடென்ட் ராம்நாத் கோவிந்த் இருக்கிறார், அவர் மூலமா ஏற்கனவே இருந்த பிரசிடென்ஷியல் ஆர்டரை சூப்பர் சீட் பண்ற மாதிரி இன்னொரு பிரசிடென்ஷியல் ஆர்டர் போட்டுறோம், முடிஞ்சது கதை. மொத்தமா ஜோலியை முடிச்சிட்டாங்க. இன்னைக்கு ஜம்மு காஷ்மீர்ல எப்படி பீஸ் திரும்பி இருக்கு, எவ்வளவு அமைதி திரும்பி இருக்கு. உண்மையிலேயே ஜம்மு காஷ்மீர்ல அமைதி திரும்பி இருக்கா இல்லையான்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா, இங்க ஒரு நடிகர் இப்ப புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, தமிழக வெற்றி கழகம்னு. அந்த நடிகர்கிட்ட போய் கேளுங்க. ஏன்னா அவர் நடிச்ச லியோ படம் பல மாதங்களாக இந்த ஜம்மு காஷ்மீர்ல ஷூட்டிங் நடந்தது. யாருக்கும் ஒரு நகைக்கீரல் கூட ஏற்படல, எந்த பிரச்சனையும் இல்லாமல் வெற்றிகரமாக இந்த லியோ படத்தை அவர்கள் முடித்து விட்டு வந்திருக்கிறார்கள். அவங்கள்ட்ட போய் கேளுங்க, ஜம்மு காஷ்மீர் எப்படி இருக்குன்னு அவங்க சொல்லுவாங்க. 90களுக்கு பிறகு இன்னைக்கு வரைக்கும் அங்க ஷூட்டிங் நடத்த முடியாது, திரையரங்குகள் திறக்கப்பட்டது கிடையாது. அதை விட என்ன அப்படின்னா, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்திலும் காஷ்மீர்கள் நிலம் வாங்கலாம், மனை வாங்கலாம். ஆனா காஷ்மீர்ல நாம போய் வாங்க முடியாது. காஷ்மீர் பெண்களுக்கு காதலிப்பதற்கான உரிமை மறுக்கப்பட்டிருந்தது. காஷ்மீர் பெண்கள் அங்க ஜம்மு காஷ்மீர்ல இருக்கிறவனை தான் கல்யாணம் பண்ணோம். அப்படியெல்லாம் வெளிமாநிலத்தை சேர்ந்தவங்களை கல்யாணம் பண்ணிட்டா அவர்களுக்கு சொத்துரிமை கிடையாது. இன்னைக்கு பெண்களின் உரிமை அங்கே மீட்கப்பட்டிருக்கிறது. இவ்வளவு காரியம் அங்க நடந்திருக்கு. ஒரே ஒரு சின்ன காரியம் என்ன, 370 அப்ளிகேஷன், அவ்வளவு. ஒரு சிங்கிள் ஸ்ட்ரோக்ல எல்லாத்தையும் மாத்துறது. இதுதான் மோடியோட ஸ்டைல். இன்னைக்கு உலகத்தினுடைய 5வது மிகப்பெரிய பொருளாதார நாடாக இந்தியா வளர்ந்திருக்கிறது. இது 5வது மிகப்பெரிய பொருளாதார நாடா வளர்ந்திருக்குன்னு சொல்லி மத்திய அரசு சொல்ல, மோடி சொல்லல, IMF கூறியது. இது ஏதோ மத்திய அரசு கிளைம் பண்ற மாதிரி ஆளாளுக்கு பேசிட்டு இருக்காங்க. IMF வந்து 2022ஆம் ஆண்டு பினான்சியலுடைய ஃபர்ஸ்ட் குவார்டர்ல அவங்க வந்து அவர் அறிக்கை வெளியிடுறான். அந்த அறிக்கையில சொல்றான், இப்ப இருக்கிற இதுல வந்து வேர்ல்டுல 5th largest எக்கானமியா GDP datas படி இந்தியா இருக்கிறது. இதுவரைக்கும் 5th பிளேஸ்ல இருந்த கிரேட் பிரிட்டனை அது பின்னுக்கு தள்ளி இது 5வது இடத்துக்கு போயிருக்கிறது. இதே பேஸ்ல, இதான் ரொம்ப முக்கியம், இதே பேஸ்ல இந்தியாவுடைய எக்கானமி போகும் என்று சொன்னால் 2030இல் 3வது இடத்தில் இருக்கிற ஜப்பான் 4வது இடத்தில் இருக்கிற ஜெர்மனியை பின்னுக்கு தள்ளி 3வது இடத்துக்கு இந்தியா போகும். இதை சொன்னது மோடி இல்ல, நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அல்ல, IMF அறிக்கை கூறியது. அந்த IMF அறிக்கை இன்னொரு ஆட்டம் பாம்பையும் சேர்த்து போட்டது. அது என்ன அப்படின்னா, இதே பேஸ்ல இந்திய பொருளாதாரம் போகும்னா 2048ஆம் ஆண்டு அமெரிக்காவை பின்னுக்கு தள்ளி 2வது இடத்தில் இந்திய பொருளாதாரம் இருக்கும்.
ஆக 2048வது வருஷத்துல வேர்ல்டுடைய லார்ஜஸ்ட் எக்கானமியா சைனீஸ் எக்கானமியும் இரண்டாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக இந்தியாவும் இருக்கும். இதை மைண்டில் வச்சுதான் மோடி அவர்கள் மேடை தோறும் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இந்தியா சுதந்திரம் வாங்கிய அந்த நூற்றாண்டை கொண்டாடுகிற 2047ஆம் ஆண்டில் இந்தியா வளர்ந்த நாடாக இருக்க வேண்டும். அது என்னன்னா அதுக்கு பேஸ் இந்த டாக்குமெண்ட், IMF document. ஏன்னா 48ல இவ்வளவு தூரம் இருப்பாங்க, 47ல நம்ம சுதந்திர தின நூற்றாண்டை கொண்டாட போறோம். ஆக இவ்வளவு பெரிய சாதனைகளை நாம் பார்த்து இருக்கிறோம் மோடி. அப்போ இவ்வளவு நேரம் நான் பேசினதெல்லாம் சம்மிங்க பண்ணி எதற்காக மோடிக்கு வாக்களிக்கணும் அப்படின்னு சொன்னார். எந்த தொடர் குண்டுவெடிப்பும் இல்லாமல் நம்மை பாதுகாப்பாக வைத்தமைக்காக மோடிக்கு நாம் வாக்களிக்க வேண்டும். கொரோனா காலகட்டத்தில் நம்முடைய உயிரை காப்பாற்றியமைக்காக மோடிக்கு வாக்களிக்க வேண்டும். இந்தியா மாதிரியான ஒரு தேசத்தை ஊழலே இல்லாமல் நடத்த முடியும், இந்த தேசத்தை நடத்தி காட்ட முடியும், வழி நடத்த முடியும் என்பதை நிரூபித்தமைக்காக மோடிக்கு நாம் வாக்களிக்க முடியும். சர்வதேச அளவில் நம்முடைய நாட்டை தலைநிமிர செய்தமைக்காக மோடிக்கு வாக்களிக்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக தமிழை பற்றி தமிழர்களை காட்டிலும் அதிகமாக சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால் மோடிக்கு வாக்களிக்க வேண்டும். பொருளாதாரத்தில் 5வது நிலைக்கு இந்தியாவை கொண்டு வந்து சேர்த்தமையினால் மோடிக்கு வாக்களிக்க வேண்டும். ஜவஹர்லால் நேருடைய வாக்கிங் ஸ்டிக்காக அடையாளப்படுத்தப்பட்ட தமிழனின் செங்கோலை இந்திய இறையாண்மையின் சின்னமாக மக்களவையில் நிறுவியமைக்காக மோடிக்கு வாக்களிக்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக அயோத்தியில் ராமர் பிறந்த அதே இடத்தில் குழந்தை ராமரை கரம் பிடித்து அழைத்து வந்தமைக்காக மோடிக்கு வாக்களிக்க வேண்டும். வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி கூறி அமைகிறேன். வணக்கம்.
இடையில் வந்து மேடையில் ஏறினதுக்கு மன்னிக்கணும். எங்க தலைவர் கூட்டம் கலைந்து சென்ற பிறகு நான் பேசினா கூட்டம் இருக்குமான்னு கோலாகல சீனிவாசன் அண்ணன் கேட்டாரு. நான் சொன்னேன்.